தமிழ் மண்ணின் கலாச்சாரத்தை பாதுகாக்க அரசு பல்வேறு முயற்சிகளை செய்து வரும் நிலையில் கலைகளையும் பாரம்பரியத்தையும் இளைஞர்கள் கற்பதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இசை கல்லூரிகளில் சிலம்பமும் கற்றுத்தரப்படுகிறது. இதுகுறித்த ஒரு தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நமது முன்னோரின் எண்ணம், சிந்தனை, பழக்க வழக்கங்கள் இன்னும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருப்பது கலைகளின் வழியாகத்தான். புது புது தொழில்நுட்பங்கள் நம்மை திசை திருப்பி வந்தாலும் நம்மை செழுமைப்படுத்துவது கலைகள்தான். இந்நிலையில் அழிந்து வரும் கலைகளை பாதுகாத்து தற்போதைய தலைமுறையினருக்கு கற்றுத்தரும் வகையில் தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. அதில் இருபத்தி ஐந்து இடங்களில் பகுதி நேர நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையங்களை ஏற்படுத்தப்படும் என அறிவித்து இரண்டு கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கப்பட்டது. நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வாழ்வாதாரம் வழங்கும் நோக்கில் சென்னை, மதுரை, கோவை, திருவையாறு ஆகிய நான்கு அரசு இசைக் கல்லூரிகள் பதினேழு இசை பள்ளிகளில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றன.
ஒவ்வொரு இடங்களிலும் நான்கு கலைகள் நடைபெறுகிறது. ஒரு நாடகக்கலை, ஒரு இசைக்கருவி, ஒரு நாட்டியம், ஒரு வீரக்கலை என்ற அடிப்படையில் நான்கு கலைகளாக பிரிஞ்சு ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பயிற்சி நடந்துகிட்டு இருக்கிறது.
சென்னையில் குறிப்பாக அரசு இசைக் கல்லூரியில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள், கலைஞர்கள் என பலரும் நாட்டுப்புற கலைகளை கற்று வருகின்றனர்.
ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. இந்த ஒரு கிராமிய கலை மட்டும் ஒரே ஒரு துறை மட்டும் இருந்தது டிப்ளமோவில். இப்போ வந்து ஒரு நாலு ஆர்ட் ஃபார்ம் வந்து இதில் கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து தமிழ்நாடு அரசு வந்து அது கலை பண்பாட்டுத்துறை மிக அழகாக அதை நேர்த்தியாக ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப அது ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க.
ஓராண்டு பகுதி நேர பயிற்சி வகுப்பாக சிலம்பாட்டம், பறையாட்டம், இசை நாடகம், பன்முகத்தாள கருவிகள் என பல கலைகள் மிக மிக குறைந்த கட்டணமாக ஐநூறு ரூபாய்க்கு கற்றுத்தரப்படுகிறது. ஆண்டின் இறுதியில் பல்கலைக்கழகம் சார்பில் தேர்வு நடத்தப்பட்டு சான்றுகளும் வழங்கப்படுகின்றன.
எல்லோரும் எளிதாக கற்றுக்கொள்ள முடியும். துணிவு, நம்பிக்கை, நல்ல முடிவு, செயலாக்கம், நமது நடையே நன்றாக மாறிவிடும். தொப்பை என்று சொல்லக்கூடிய அந்த பெல்லி என்பதை இல்லாமல் மாறிவிடும். மிக சிறந்த உடலமைப்பை நாம் பெற்றிட முடியும்.
கலையாக மட்டுமின்றி தற்காப்புக்காகவும் சிலம்பம் பயன்படுவதாக கல்லூரி மாணவிகள் தெரிவிக்கின்றனர்.
இந்த கலை வந்து எங்களுக்கு தற் தற்காப்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் இதனால் எங்களால் ரோட்டில் கூட நல்லா ஃப்ரீயாக போக முடியும், தைரியமாக இருக்க முடியும். இதை கற்றுக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த காலேஜ்க்கும் ரொம்ப நன்றி.
சிலம்பம்லாம் கம்பு வச்சு சுற்றுறது அப்படின்னு மற்றவங்க நினச்சிட்டு இருக்கும்போது கால் நடைன்னு ரொம்ப மைன்யூட்டான திங்ஸ்லாம் இதில் இருக்குது. ஒரு கையை வச்சு குச்சை அவ்வளோ பெரிய உங்கள் ஹைட்டுக்கு இருக்கிற ஒரு குச்சை ஹேண்டில் பண்ணுறீங்க. அண்ட் இது தாண்டி குச்சி இருந்தால் தான் சிலம்பம் அப்படின்னு இல்லாமல் உங்கள் கையில் என்ன இருந்தாலும் அதை வச்சு உங்களை மற்றவங்க கிட்டேருந்து எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்ற ஒரு தற்காப்பு வந்து சிலம்பத்துலேருந்து கற்றுக்குறோம் நாங்கள்.
நாட்டுப்புற கலைகளை கற்க வாய்ப்பு ஏற்படுத்திய மாநில அரசுக்கு மாணவர்கள் நன்றியை தெரிவித்து வருகின்றனர். இந்த பகுதி நேர பயிற்சி வகுப்பில் ஆண்டுக்கு ஆயிரத்தி எண்ணூறு பேர் பயில்கின்றனர். இசைக் கல்லூரிகளில் இந்த ஆண்டிற்கான பயிற்சி வகுப்புகளுக்கான சேர்க்கை வரும் ஆயுத பூஜை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. நமது நாட்டுப்புற கலைகளை மீட்டெடுத்து பாரம்பரியத்தை இளைஞர்களிடம் புகுத்தும் முயற்சி நமது கலாச்சாரத்தை உயிருடன் பேணி பாதுகாப்பதற்கு சமம்.
அழிந்து வரும் நாட்டுப்புற கலைகளை பாதுகாக்கவும் இளைய தலைமுறையினருக்கு கொண்டு செல்லவும் மாநிலம் முழுவதும் பகுதி நேர கலை பயிற்சியை அறிமுகப்படுத்தியுள்ள தமிழக அரசின் இந்த முன்னெடுப்பை news eighteen Tamil Nadu வெளிக்கொண்டு வருவதில் பெருமை கொள்கிறது. news eighteen Tamil Nadu செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாண்டியனுடன் செய்தியாளர் லிபிகா பழனிவேல்.